மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சட்டசபையில் முதலமைச்சர் அறிவித்தது போல் அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். அமைச்சர் பி மூர்த்தி பேச்சு. சட்டசபையில் முதலமைச்சர் அறிவித்தது போல் அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவில் அமைச்சர் பி மூர்த்தி கூறினார். மதுரை மாவட்டம் சோழவந்தான் தொகுதி திமுக சார்பில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுபத்திரண்டாவது பிறந்த தின கொண்டாடப்பட்டது. இவ்விழாவை முன்னிட்டு வணிகவரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான பி மூர்த்தி பொதுமருத்துவ முகாமிற்கு தலைமையேற்று குத்து விளக்கு ஏற்றி முகாமை துவக்கி வைத்தார். விழாவிற்கு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் எம்எல்ஏ முன்னிலை வகித்தார். சோழவந்தான் கிரி மதுரை வடக்கு மாவட்ட திமுக வரவேற்றார். ஒன்றிய செயலாளர் பசும்பொன்மாறன், பொதுக்குழு உறுப்பினர் ஸ்ரீதர், நகரச் செயலாளர் சோழவந்தான் சத்தியபிரகாஷ், பேரூராட்சி தலைவர் ஜெயராமன், நகர துணைச் செயலாளர் ஸ்டாலின், வார்டு கவுன்சிலர்கள் உட்பட முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், மாவட்ட ஒன்றிய நகர கிளைக்கழக நிர்வாகிகளும் தொழிலாளர் முன்னேற்ற சங்க நிர்வாகிகளும் திமுக அணி நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். விழா இறுதியில் வார்டு கவுன்சிலர் ஈஸ்வரி ஸ்டாலின் நன்றி கூறினார். இம்முகாமில் சோழவந்தான் மற்றும் இதைச் சுற்றியுள்ள கிராமத்தில் இருந்து ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் பயன்பட்டனர். முகாமில் பொது மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம், இருதய சிறப்பு பிரிவு நோய்கள், எலும்பு மற்றும் மூட்டு சர்க்கரை நோய் பிரிவு, பெண்களுக்கான இலவச ஆலோசனை, இருதய சுருள் படம், இரண்டு டி எக்கோ பரிசோதனை, இரத்த சர்க்கரை அளவு, இரத்த அழுத்தம் இலவசமாக எடுக்கப்பட்டது. அனைத்து விதமான கண் பரிசோதனைகளும் இலவசமாக பார்க்கப்பட்டது. மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் முகாமில் பங்கேற்ற அனைவருக்கும் அசைவ விருந்து வழங்கப்பட்டது. Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.